TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். யூடியூபர் எஸ் கே கிருஷ்ணாவுக்கு பிணை மறுக்கப்பட்டிருக்கின்றது. அவர் உள்ளிட்ட நான்கு பேர் பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்று மல்லாகம் நீதிமன்றத்தில் அவர் மீதான விசாரணை எடுத்துக்கொள்ளப்பட்டு நீதிபதி அவர்கள் பிணை வழங்க மறுத்திருக்கின்றார். பத்துக்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகள் அவர் சார்பாக வாதாடியதாக சொல்லப்படுகின்றது. இருந்த போதிலும் கூட பிணை மறுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதை பற்றி நாங்கள் இனிமேலும் மேற்கொண்டு கதைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஏனென்று சொன்னால் இது வந்து இப்போ நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிட்டுது. எனவே நீதித்துறை அதுக்குரிய நடவடிக்கைகளை எடுக்கும். நாங்கள் இனி தொடர்ந்து அதை பற்றி கதைச்சா அது வந்து இந்த நீதித்துறைக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி போயிடும். எனவே நாங்கள் அதை பற்றி இனி கதைக்கக்கூடாது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கிடையில் வந்து கிருஷ்ணாவை பற்றி நான் வீடியோ போட்டேன். நான் ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன் நான் இதுக்கு முதல். அந்த வீடியோக்கள் போட்ட போது சில பேர் வந்து சொல்லியிருந்த நீங்கள் எரிச்சல் பொறாமையில் அவருடைய வளர்ச்சியை பார்த்து எரிச்சல் பொறாமையில் தான் அந்த வீடியோக்கள் போடப்பட்டது என்று சொல்லி. எனவே அதுக்கு நான் ஒரு சின்ன விளக்கம் என்று சொல்ல விரும்புகிறேன். இது முதலாவது. ரெண்டாவது வந்து ஸ்ரீலங்காவில் இருந்து கொண்டு ஹெல்பிங் வீடியோக்கள் செய்கிற யூடியூபர்ஸ் இருக்கணும் தானே, இவர்களுடைய எதிர்காலம் இனி எப்படி இருக்கும், என்ன நடக்கும்ன்றதை பற்றியும் எனக்கு தெரிஞ்ச சில குறிப்புகளை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் யூடியூபர்ஸ் வந்து அங்கே இருக்கணும், உதவி செய்கிறாக்கள் வந்து வெளிநாடுகளில் இருக்கிறீங்கள். எனவே வந்து ரெண்டு தரப்பும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும் இனி என்ன நடக்கும் என்று சொல்லி. வாருங்கள், காணொளிக்குள் போவோம். யூடியூபர் எஸ் கே கிருஷ்ணா மேலே எனக்கு எரிச்சல் பொறாமை, அவருடைய வளர்ச்சியை பார்த்து அந்த எரிச்சல் பொறாமையில தான் நான் வீடியோக்கள் போட்டேன்னு சொல்லி ஒரு கணிசமான ஆட்கள் ஒரு பத்து பதினஞ்சு கொமெண்ட்ஸ் என்று சொல்லலாம் அப்படி வந்திருந்தது. அதுக்கு நான் ஒரு விளக்கம் என்று சொல்கிறேன். என்னென்னு சொன்னால், என்னென்று எரிச்சல் பொறாமை வரும், என்ன காரணத்துக்காக வரும் சொல்லுங்க பாப்போம். ஏதாவது ஒரு காரணம் இருக்கா? ஏன்னாடா நான் லண்டனில் இருக்கிறேன், அவையை வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிறோம். என்னென்று இங்கே இருந்துட்டு அங்கே எரிச்சல் பட முடியும்? எண்ணாயிரத்தி ஐநூறு மைலுக்கு அங்கால போய் எரிச்சல் பட முடியுமா? இல்லை. இது முதலாவது. ரெண்டாவது வந்து எரிச்சல் பொறாமை எப்போ வரும் என்று சொன்னால், எங்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயம், நாங்கள் ஆசைப்பட்டும் எங்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயம் இன்னும் ஒரு ஆட்களுக்கு கிடைக்கும் போது எரிச்சல் பொறாமை வரும். அப்படித்தானே பேசிக்காக வரும். நீங்கள் சொல்லுங்க அப்போ, எனக்கு இங்கே லண்டனில் கிடைக்காத ஒரு விஷயம் என்ன விஷயம் அப்படி அங்கே கிடைச்சிருக்கும்? ஏதாவது ஒன்று இருக்குமா? வாகனம், வீடு, சொத்து, பத்து, காசு ஏதாவது ஒன்று இருக்குமா? இல்லை. எனவே எரிச்சல் படுறதுக்கும் பொறாமைப்படுறதுக்கும் எந்த விதமான காரணமும் இல்லை. இங்கே சோஷியல் இஷ்யூ என்னவோ அதை பற்றி நாங்கள் கதைப்போம். அன்றைக்கு சோஷியல் இஷ்யூ என்னவோ அதை பற்றி கதைக்கிறதா எங்களுடைய வேலை. கரண்ட் இஷ்யூ என்னவோ அது வந்து ஒரு மருத்துவமனைக்குள்ளே நடக்கிற ஒரு அநியாயமாக இருக்கலாம், அல்லது அரசியல் கட்சிகளுக்குள்ள அரசியல் மட்டங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனைகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அன்றைக்கு என்ன பிரச்சனையோ அதை பற்றி நாங்கள் கதைக்கிறோம் நாங்கள். எனவே இந்த எரிச்சல் பொறாமை அதில் தான் இந்த வீடியோக்கள் போடப்படுதுன்னு சொல்லி தயவு செய்து யாருமே நினைக்க வேண்டாம். எனக்கு இந்த உலகத்தில் யார் மேலேயும் எரிச்சலும் இல்லை, யார் மேலேயும் பொறாமையும் இல்லை. அப்படி ஒரு ஆளை நான் தேடி கொண்டிருக்கிறேன். யாரில் பொறாமப்படலாம், இவரை பார்த்து பொறாமப்படலாமா, அவரை பார்த்து பொறாமப்படலாமான்னு சொல்லி அப்படி யாருமே இல்லை. சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இலங்கையில் ஹெல்பிங் வீடியோக்கள் போடுற யூடியூபர்ஸ் இருக்கணும் தானே, அவர்களுக்கு இனி என்ன நடக்கும், அவர்களுடைய எதிர்காலம் இனி எப்படி இருக்கும் என்று சொல்லி பார்ப்போம்.
இந்த ஹெல்பிங் வீடியோக்கள் போடுற எல்லா யூடியூபர்ஸுக்குமே தெரியும், அவர்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறது, ஒரு குடும்பத்தை தெரிவு செய்து அந்த குடும்பத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுல வந்து இரண்டு நோக்கம் இருக்குது. ஒன்று வந்து உதவி செய்கிறது ஒரு நோக்கம், ரெண்டாவது உதவி செய்கிறத வீடியோ எடுத்து அவர்களுடைய சைட்டில் போடணும், யூடியூப்பில் போடணும், அதன் மூலம் அவைக்கு வந்து ரெவென்யூ கிடைக்கும். ரெண்டு நோக்கம் இருக்குது, இதை யாருமே மறக்க முடியாது. சரி, ஆனால் இப்படியே இதே சப்ஜெக்டில் இதே கண்டென்ட்டை இனி கண்டினியூ பண்ணலாமான்னு கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியல, இலங்கையில் இப்போ ஆட்சியில் இருக்கிறது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா என்றும் இந்த அரசாங்கம் வந்து கம்ப்ளீட்டாக மாறிட்டு என்று சொல்லியும் இந்த அரசாங்கத்தினுடைய புதிய கொள்கைகள், மிக குறிப்பாக இந்த அரசாங்கத்தினுடைய நிதி கொள்கைகள் என்னென்று சொல்லி நிறைய பேர் தெரிஞ்சு கொள்ளல. ஏனென்றா கட்டாயமே நீ தெரிஞ்சு வச்சுக் கொள்ளணும், இந்த அரசாங்கத்தினுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய பொருளாதார கொள்கைகள் மிகவும் இறுக்கமானவை. அது வந்து இன்னும் போக போக இறுகி கொண்டு போவது எப்படி என்று சொல்லி நான் விளங்கப்படுத்துறேன். அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்து காசு விஷயத்துல வந்து சரியான இறுக்கமா இருக்குது. அவர்களுடைய அமைச்சர்கள் மாருக்கே ஒரு சலுகையும் இல்லை. ஒரு லஞ்ச ஊழல் செய்ய முடியாது, ஒரு நிதி முறைகேடு செய்ய முடியாது, ஏதாவது திட்டங்களுக்கு ஒதுக்கப்படுற காசு தூக்கி பொக்கெட்டுக்குள்ள வைக்க முடியாது, வேறு எந்த விதமான சலுகைகளையும் அவர்கள் அனுபவிக்க முடியாது. அமைச்சர்கள் அமைச்சர்கள் மட்டுமில்லை, பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் பாவம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு விதமான சலுகையும் இல்லை, ஒரு விதமான சலுகையும் இல்லை. எங்குமே காசை சுருட்டவும் இல்லாது, ஆட்டையை போடவும் இல்லாது. அந்த காலமெல்லாம் மலையேறி போயிட்டுது. இலங்கையில வந்து காசு விஷயத்துல வந்து எல்லாரும் ஒரு அனுபவிச்ச விஷயங்கள் எல்லாமே வந்து மலையேறி போயிட்டுது. அது வந்து முன்னைய அரசாங்கத்துல. ஏன்னு சொன்னா பழைய அரசாங்கம் இருக்கேக்குள்ள அரசாங்கத்திலிருந்து அரசாங்கத்துல மேல் மட்டத்திலிருந்து அடி மட்டம் வரைக்கும் அங்கேயே லஞ்சம், ஊழல், முறைகேடுகள், காசை சுருட்டுறது, பொக்கெட்டுக்கு வைக்கிறது, எல்லா விதமான அநியாயங்களும் நடந்தது. ஆனா இப்ப வந்து அரசாங்கமே அவ்வளவு கிளீனா இருக்கும்போது இந்த காசு விஷயத்துல செட்டியான இறுக்கமா இருக்கும். இந்த இறுக்கம் போக போக இறுகி கொண்டுதான் போகும். இது மிக முக்கியமானது. அடுத்தது இப்ப வந்து கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுது தானே. இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துக்கு பிறகு இப்ப எலெக்ஷன் நடந்து முடிஞ்ச பிறகு அடுத்ததாக டிஜிட்டல் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் வந்து ஆரம்பிக்கப்படும். அந்த டிஜிட்டல் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துக்கான அத்திவாரம் ஏற்கனவே போட்டாச்சு, அது வந்து பரவலாக்கப்படும். அந்த டிஜிட்டல் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துல மிக முக்கியமான வேலை திட்டம் வந்து என்னன்னு சொன்னா உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ், உங்களுடைய பாஸ்போர்ட், உங்களுடைய தேசிய அடையாள அட்டை, உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ், இதெல்லாமே வந்து இன்டகிரேட் பண்ணப்படும். அதாவது இங்கே வெளிநாடுகளில் எப்படி இருக்கோ, என்ன சிஸ்டம் இருக்கோ அதே சிஸ்டம் இனி இலங்கைக்கு வரப்போகுது. இங்கே என்ன சிஸ்டம் இருக்குது? இங்கே வந்து எங்களுடைய வாழ்க்கையே வந்து ஒரு நம்பரில் தான் இருக்குது. ஒரு நம்பரை டைப் பண்ணி விட்டால் எங்களோட சரித்திரம் வந்து ஃபுல்லாக விழும். எங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ், எங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ், எங்களுடைய பாஸ்போர்ட், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து இன்டகிரேட் பண்ணப்பட்டிருக்குது, எல்லாம் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. அது எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் சரி, இங்கே யூகே இருக்கலாம், சுவிஸாக இருக்கலாம், கனடாவாக இருக்கலாம், அல்லது ஆஸ்திரேலியாவாக இருக்கலாம், எங்கேயுமே இதே சிஸ்டம் தான்.
எனவே ஒரு நபர் வந்து ஒரு இடத்துல பிளவிட்டாலும் அது அவருடைய ஏனைய விஷயங்களை வந்து பாதிக்கும். எனவே வெளிநாடுகளில் இருக்கிற நாங்கள் வந்து எங்களுடைய பேங்கில் வந்து சரியான கவனமாக இருப்போம். ஓமா இல்லையா? மிகவும் கவனமாக இருப்போம். பேங்கில் வந்து கண்டபடி காசுகள் வரதையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். கண்டபடி கண்ட கண்ட ஆட்களுக்கு காசை அனுப்பவும் மாட்டோம். சரியான கவனமாக இருப்போம். என்னென்னு சொன்னால் அது ஃபியூச்சரில் பிரச்சனையை கொண்டு வரும். அப்புறம் ஒரு விசாரணை கண்டு கூப்பிட்டா எல்லாத்தையும் கேட்பாங்க, எல்லாத்தையும் அக்கு ஒரு ஆணிவராக பிடுங்கி பிடுங்கி கேட்பாங்க. அது என்ன, இது என்ன, அந்த காசு என்ன, இந்த காசு என்ன, ஓம் தானே. இதுக்கு பதில் சொல்லி எங்களுக்கு கலைச்சே போயிடுவோம். அதனால வந்து நாங்கள் பேங்க் விஷயத்தில் வந்து கவனமாக இருப்போம். சுருக்கமாக சொல்லப்போனால் வெளிநாடுகளில் வாழ்கிற நாங்கள் வந்து காசு விஷயத்தில் சரியான கவனமாக இருப்போம். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு இல்லாட்டி இன்றைக்கு இன்றைக்கு ஒரு நாளைக்கு பிரச்சனையை கொண்டு வந்து விடும். இதே பிரச்சனை தான் இப்போ இலங்கையில் வரப்போகுது. இனி டிஜிட்டல் ஸ்ரீலங்கா திட்டம் வந்த பிறகு இது இன்னும் வந்து இறுகி கொண்டு வரப்போகுது. இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு யூடியூபர் வெளிநாட்டில் இருக்கிறார்கள்ட்ட உதவி பெற்று அங்கே இருக்கிற மக்களுக்கு கொடுக்குற இந்த செயல்பாடு சட்டபூர்வமானதா சட்ட விரோதமானதான்னு பார்க்கணும். லீகலா இலீகலான்னு பார்த்தோம்னு சொன்னால் இதுக்கான பதில் கசப்பான பதில் என்னன்னு சொன்னால் இது வந்து இலீகல், இது வந்து சட்டவிரோதமானது. ஏதாவது பதிவுகள் இருக்கா? அரசாங்கத்தின் அனுமதி பெறப்பட்டிருக்கிறதா? நிதி அமைச்சுக்கு தெரியுமா? அல்லது நிதி சம்பந்தப்பட்ட ஏதாவது இன்ஸ்டிடியூஷனுக்கு இது தெரியுமா? தெரியுமா? இல்லை தானே. ஒவ்வொரு யூடியூபர்ஸும் என்ன செய்யணும், அவையெல்லாம் ஒரு வீடியோ எடுத்து போடினோம், அவை வந்து நிதி உதவியை கேட்கினோம், வெளிநாட்டிலேருந்து காசு வருது, அதை கொண்டு போய் அங்கே கொடுக்கணும். இந்த நிதி கையாளுற இந்த சிஸ்டம் இருக்குத்தானே, இது வந்து முழுக்க முழுக்க அந்த யூடியூபருடைய ரெஸ்பான்சிபிளில் தான் நடந்து கொண்டு இருக்குது. அவருடைய ஓன் ரிஸ்கில் தான் இது நடந்து கொண்டு இருக்குது. இதுக்கும் அரசாங்கத்துக்கும் அல்லது ஏதாவது ஒரு நிதி சம்பந்தப்பட்ட இன்ஸ்டிடியூஷனுக்கும் வந்து இது சம்பந்தமே இல்லை. ஓம் தானே. எங்கேயாவது டிக்ளேர் பண்ணுறீங்களா? எங்கேயாவது கணக்கு வழக்கெல்லாம் காட்டுறீங்களா? ஏ டு செட் கணக்கெல்லாம் வந்து டிக்ளேர் பண்ணப்படுதா? அரசாங்கத்துக்கு வந்து இது சம்பந்தமாக டேக்ஸ் கட்டப்படுதா? எதுவுமே இல்லை தானே. அல்லது உள்நாட்டு இறைவரி திணைக்களம் இருக்கு, அதோட ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இல்லை. அல்லது நிதி அமைச்சோட ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இல்லை. அப்படி ஏதாவது இருந்தால் நீங்கள் வந்து கீழே சொல்லலாம், நாங்கள் இந்த மாதிரி என்னென்ன சிஸ்டங்களை ஃபாலோ பண்ணி தான் நாங்கள் இதை செய்கிறோம் என்று சொல்லி. அதாவது வந்து சில சில அமைப்புகள் இருக்குது. அந்த அமைப்புகள் வந்து ஒரு ஒழுங்கமைக்கப்பட்டு அதுக்கு தலைவர், பொருளாளர், செயலாளர், கணக்கு வாங்கி அந்த மாதிரி ஒரு அமைக்கப்பட்ட அமைப்புகள் இருக்குது. அவைன்ற செயல்பாடுகள் நிதி அமைச்சுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் ஒரு யூடியூபர் செய்கிற இந்த மாதிரி உதவிகள் வந்து அரசாங்கத்துக்கோ நிதி அமைச்சுக்கோ தெரியுமான்னு கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. எனவே இந்த சிஸ்டம் வந்து மிக விரைவில் மாற்றப்படும். அதுதான் டிஜிட்டல் ஸ்ரீலங்கா திட்டம் அறிமுகப்படுத்தப்படக்குள்ள இது இன்னும் நிறைய சிக்கல்களை கொண்டு வந்துவிடும். இப்போ இதுக்கு முதல் கடந்த காலங்களில் கடந்த எழுபத்தாறு வருஷமாக இலங்கை வந்து தலைகளாக இருந்தது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆட்சியில் இருந்தாக்களே படு லஞ்ச ஊழல்வாதிகள். எனவே ஒருத்தருக்கும் பிரச்சனை இல்லை. அப்போ அவங்க வந்து பொதுமக்களையும் பெருசாக கவனிக்க மாட்டாங்க. நாங்களும் லஞ்ச ஊழல் செய்கிறோம், நீங்களும் செய்யுங்கோ, எல்லாரும் சேர்ந்து நாட்டை கொள்ளையடிப்ப வண்டி போட்டு இருந்தது. கும்பல்ல கோவிந்தாவா இருந்து கொள்ளையடிச்சது. ஆனால் இப்போ அப்படி இல்லையே, அரசாங்கம் மாறிட்டு தானே, சிஸ்டம் மாறிட்டுது. எனவே வந்து இனி என்ன நடக்கும்னு சொன்னால் வெளிநாடுகளில் இருந்து வார காசு எப்படி கையாளப்படுது, யாருக்கு எவ்வளோ காசு வருது, எல்லாமே வந்து இனி கண்காணிக்கப்படும். அப்படி கண்காணிக்கக்குள்ள வந்து நிதி சம்பந்தமான குற்றங்கள், நிதி குற்றங்கள் நீங்கள் என்னென்ன செய்கிறீங்கள், மணி லாண்டரிங் இருக்குது, அதாவது வந்து அந்த கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாத்துறது, இந்த மாதிரி நிதி சம்பந்தமான குற்றங்கள் ஏதாவது நீங்கள் செய்கிறீங்களான்னு சொல்லி பார்க்கப்படும். இன்றைக்கு இல்லாட்டியும் இன்றைக்கு இன்றைக்காவது ஒரு நாளைக்கு இது பிரச்சனையை கொண்டு வரும். இப்போ பாருங்க, யோசித ராஜபக்சவையும் அவருடைய பாட்டி டெய்சி பாட்டியை போட்டு என்னத்துக்கு இந்த உருட்டு உருட்டுறாங்க? ஏன் இவ்வளோ விசாரணை நடக்குது? ஏன் இப்பயா குற்றம் செய்தவை, இப்பயா பிழை செய்தவை? இல்லை, எப்பயோ செய்த பிழை. அதாவது வந்து முந்தல் எப்பயோ ஆறு ஏழு வருஷங்களுக்கு முதல் காணி வேண்டது வீடு வேணும்னு சொல்லி பழைய பிரச்சனையை வச்சு கிண்டுப்படுது. எதுக்கு நாமல் ராஜபக்ச வச்சு இந்த கிண்டு கிண்டுறாங்க? அதுவும் இப்போ நடந்த பிரச்சனை இல்லை, பழைய பிரச்சனை. இங்க நாட்டில் இப்போ நடந்து கொண்டிருக்கிற எல்லா விசாரணைகளும் எல்லா விதமான கைதுகளும் வந்து ஒன்றுமே இப்போ நடந்தது இல்லை, எல்லாமே அப்போ நடந்தது. இவங்களுக்கு வந்து அந்த சம்பவங்களை ஞாபகப்படுத்தி போலீஸுக்கோ சிஐடிக்கோ வந்து வாக்குமூலம் கொடுக்கறதே விடிஞ்சு போயிடும். ஏன் நான் இதை சொல்றேன்னு சொன்னா, நிதி சம்பந்தமாக செய்கிற ஒவ்வொரு நடவடிக்கையும் வந்து கவனமாக செய்யப்படணும். அது இன்றைக்கு இல்லாட்டியும் என்றைக்காவது ஒரு நாளைக்கு பெரிய ஒரு அலுப்பை கொண்டு வந்து கொடுக்கும், கட்டாயம் கொடுக்கும். அக்கௌண்ட்டை பார்த்து கேட்பாங்க, பேங்க் அக்கௌண்ட்ல கனடாலேருந்து இவ்வளோ காசு வந்திருக்கு, சுவிஸ்லேருந்து இவ்வளோ காசு வந்திருக்கு, லண்டன்லேருந்து இவ்வளோ காசு வந்திருக்கு, யார் அந்த காசு அனுப்பினாக்கள், இந்த காசு அனுப்பினாக்கள் உங்களுக்கு என்ன சம்பந்தம், என்ன ஏதுன்னு கேளு கேளுன்னு கேட்டு துருவ வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் கட்டாயம் பெறும். எனவே நாட்டில் என்ன நடக்குது, இந்த புதிய அரசாங்கம் வந்து நிதி சம்பந்தமாக எப்படி இறுக்கமான நடவடிக்கைகள் எடுக்குது, இனியும் எதிர்காலத்தில் என்ன விதமான நடவடிக்கைகள் எடுக்க போகுது, அது சம்பந்தமான தண்டனைகள் எப்படி இருக்க போகுதுன்றது எல்லாமே வந்து தயவு செய்து தெரிஞ்சு வச்சுக்கொண்டு காசோட விளையாடுங்க. காசோட விளையாடினா அது என்றைக்காவது ஒரு நாளைக்கு பிரச்சனை வந்து இருக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் அரசாங்கத்தில் பதிவு செய்து நிதித்துறைக்கு வந்து எல்லாத்தையும் வந்து டிக்ளேர் பண்ணி எல்லா கணக்கு வழக்குகளையும் காட்டி வரவு எவ்வளவு, செலவு எவ்வளவு, எங்கெங்கே காசு வருது, உங்களோட பேங்கில் எவ்வளோ காசு இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து நிதித்துறைக்கு வந்து சொல்லி எல்லா விஷயங்களையும் வந்து டிரான்ஸ்பரன்சியாக வெளிப்படையாக வச்சிருந்து எல்லாத்துக்கும் மிக முக்கியமாக எவிடன்ஸ் வச்சிருந்து பேப்பர் ஒர்க் எல்லாம் வந்து நீங்கள் சரியான முறையில் வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, சட்ட ரீதியாக எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்படி வச்சுக்கொண்டு நீங்கள் செய்ய முடியும். எனவே இலங்கை சட்டப்படி என்னென்ன இருக்கோ அதை ஃபாலோ பண்ணி சட்டபூர்வமாக நீங்கள் எதை எந்த நடவடிக்கை செய்தாலும் அதுக்கு எந்த பிரச்சனையுமே வரப்போகிறது இல்லை. ஆனால் இப்போ செய்கிறது வந்து சட்டபூர்வமானதான்னு கேட்டால் கடைசி வரைக்கும் இல்லை, அது வந்து இலீகலானது. எனவே இலீகலான விஷயத்தை வந்து லீகலாக மாற்றிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு பிரச்சனையுமே இல்லை. எனவே இந்த மாதிரி ஹெல்பிங் வீடியோக்கள் போடுற யூடியூபர்ஸ் வந்து தயவு செய்து விழிச்சு கொள்ளணும். இதே பாதையில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கட்டாயம் மிகப்பெரிய ஆபத்துக்கள் காத்திருக்குது. அப்படி இல்லை நீங்கள் சட்டபூர்வமாக செய்ய விருப்பமில்லை, இதை சும்மா தேவையில்லாமல் தலைவலி என்று நீங்கள் நினைச்சீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய கண்டென்ட்டை வந்து மாற்றணும். ஏன்னு சொன்னால் நீங்கள் யூடியூப்பில் நிலைச்சிருக்கணும், உங்களோட யூடியூப் வந்து நல்ல விதமாக போகணும். அதுதான் என்னுடைய விருப்பம். ஒரு சக யூடியூபராக வந்து இன்னும் ஒரு யூடியூபர் வந்து வளர்ந்துட்டு போகிறது தான் நான் விரும்புவேன். எனவே உங்களுடைய யூடியூப் வந்து அடிபட்டு போயிடக்கூடாது. அதுக்கு நீங்கள் கண்டென்ட்டை மாற்றி வேறு விதமான விஷயங்களை கொண்டு வாங்க, அது பிரச்சனை இல்லை, அது உங்களுக்கு தான் தெரியும் என்ன செய்யணும்னு சொல்லி. எனவே சுருக்கமாக சொல்ல போனால் இலங்கையில் இனி இந்த காசு விஷயம்ன்றது ஒரு கன்னி வெடி மாதிரி, அது எப்போ வெடிக்கும்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. எனவே எல்லோரும் விழிப்புடன் இருப்போம்.